இப்போ ஒரு பெரும் அதிர்ச்சி காத்திருக்கு. நம்ம இந்தியாவின் மக்கள் தொகை 146 கோடியை தொட்டிருக்காம். உலகிலேயே நம்பர் 1. ஆனா ஐநா சொன்ன இன்னொரு மேட்டர் தான் செம ஷாக். என்ன தெரியுமா? ஆமாங்க, ஐநாவின் UNFPA அறிக்கைப்படி இந்தியாவுல மக்கள் தொகை 146 கோடியை தாண்டி உலகத்திலேயே அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ரொம்ப முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம நாட்டுல கருவுறுதல் விகிதம் குறைஞ்சிருக்காம். ஒரு பெண்ணுக்கு சராசரியா 1.9 குழந்தைகள் தான் பிறக்குதாம். அதாவது அடுத்த தலைமுறைக்கு தேவையான 2.1ங்கிற எண்ணிக்கையை விட இது குறைவு. சும்மா சொல்லக்கூடாது, 60கள்ல ஒரு பெண் சராசரியா 6 குழந்தைகள் பெற்றிருக்காங்க. ஆனா இப்போ பெண்கள் படிச்சு சுகாதார வசதிகள் கூடி அவங்க வாழ்க்கையில முடிவெடுக்கும் அதிகாரம் கிடைச்சதால இந்த எண்ணிக்கை 2ஆக குறைஞ்சிருக்கு. இது ஒரு நல்ல முன்னேற்றம் தான். ஆனா நம்ம நாட்டுல இளைஞர்கள் எண்ணிக்கை இன்னும் அதிகமாயிருக்கு. 68% பேர் உழைக்கும் வயசுல இருக்காங்க. இது பொருளாதார வளர்ச்சிக்கு நல்ல வாய்ப்பு. ஆனா வயசானவங்க எண்ணிக்கை இப்ப 7% இருக்கு. அது இன்னும் அதிகமாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால அவங்களுக்கு தேவையான சுகாதார வசதிகளை அரசு செஞ்சாகணும். மக்கள் தொகை பெருசு, ஆனா எதிர்காலம் என்னாகும்னு யோசிக்க வேண்டிய நேரம் இது. உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க.